இங்கே வந்து நான் இது காய்கறி சாகுபடியெல்லாம் பண்ணிகிட்ருக்கேங்க. இப்போ வந்து நான் வெண்டைக்காய் போட்டிருக்கேன். இங்கே மெயின் ரீசன் என்னென்னா யானை தொந்தரவு, இந்த பன்னி தொந்தரவுகளை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக இதை போட்டிருக்கோம். ஏன்னா இதுதான் கொஞ்சம் சாப்பிடாம இருக்குது அப்படிங்கிறதுக்காக இதை போட்டிருக்காங்க. அப்புறம் என்னென்னா இது குறுகிய பயிர். இந்த பயிர் வந்து என்னென்னா 45வது நாள்லேருந்து ஈல்டு கொடுக்க ஆரம்பிச்சிருங்க. அப்புறம் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் சாகுபடி பண்ணிக்கலாம். 90 நாள் தான் இதோட பயிர் வாழ்நாள். அதுக்குள்ளே வந்து நமக்கு வருமானம் கிடச்சிரும். அதனால் வந்து இதை நாம் ஈஸியாக தேர்ந்தெடுத்துக்கிறோம். ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5லேருந்து 6 டன்னுக்குள்ளே வருங்க. அதை நல்லா பராமரிப்பு பண்ணால், நீங்கள் ஓரளவுக்கு பண்ணீங்கன்னா ஒரு 3லேருந்து 4 டன்னுக்குள்ளே வரும். இதுக்கு வந்து என்னென்னா தண்ணி அதிகமாக தேவைப்படுங்க. தண்ணி நீங்கள் எந்த அளவுக்கு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு தான் அது ஈல்டு கொடுக்கும். அப்புறம் நீங்கள் உரமும் வந்து அதுக்கு ஒரு வாரத்துக்கு ஒரு 2 கிலோ 3 கிலோ உரம் வந்து நீங்கள் விட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஈல்டு நல்லா வருங்க. ஆல் 19 CN அப்புறம் MAP அந்த மாதிரி நீங்கள் விடணும். இதெல்லாம் வந்து என்னென்னா காய் ஈல்டு வர்றதுக்காக கொடுக்குறது தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா அஸ்வினி அதிகமாக தாக்கும். அப்புறம் செம்பேன் அதிகமாக விழுகும். இந்த வெயிலுக்கு வந்து செம்பேன் விழுகுது. அப்புறம் அஸ்வினியும் இந்த வெயிலுக்கு அதிகமாக இருக்கும். அப்புறம் வெள்ளைப்பூச்சியும் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா செம்பேன் விழுந்துருக்குங்க. இதுக்கு வந்து நம்ம பர்ஃபெக்ட் அடித்தோம்னா கொஞ்சம் கேட்கும். அதை அடித்து விட்டோம்னா உங்களுக்கு அந்த பிரச்சனையே வராது. பார்த்தீங்களா, இது ஃபுல்லாக வந்து செம்பேன் தான். இது வந்து என்னென்னா ஈல்டை வந்து சுத்தமாக குறைச்சிரும். ஆனால் பூச்சி தாக்குதல் மற்ற பயிரை விட இது கொஞ்சம் கம்மி தான். இதில் ரகம் வந்து நிறைய இருக்குங்க. இப்போ நான் போட்டிருக்கிறத வந்து புதுசாக ஒரு ரகம், இது செனானி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் நாங்கள் போட்டிருக்கோம். போட்டு இப்போ ஒரு 4-5 பொறிப்பு தான் ஆச்சு. இப்போ தான் ஈல்டு அதிகமாகிட்டு இருக்கு. இப்போ முதல் போட்டதெல்லாம் எப்படின்னா ஒரு லைனுக்கு வந்து 2 சைடும் நம்ம செடி நடுவோம். இது வந்து அப்படி இல்லை, ஒரு நாற்று நட்டாலே போதும், ஒரு விதை போட்டாலே போதும். ஊடு பயிர் வந்து இதற்குள்ள மல்லி போடலாங்க. ஆனால் நாங்கள் போடல, போட்டிருக்காங்க நிறைய. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ஒரு 40,000 செலவாகுங்க உங்களுக்கு. இது விலை இருந்துச்சுன்னா உங்களுக்கு 1லேருந்து 1.5 லட்சம் வரைக்கும் வருமானம் கொடுக்கும். அப்புறம் என்னென்னா இதில் ஊடு பயிர் நம்ம போட்டுக்கலாம். ஊடு பயிர் பார்த்திங்கன்னா இந்த மல்லி போடலாம். அது போடுறப்ப என்னென்னா உங்களுக்கு டபுள் காஸ்ட் ஆகிடும். உங்களுக்கு அதுலேயும் ஒரு வருமானம், இதுவும் ஒரு வருமானமாக வந்துடும். இப்போ நீங்கள் நடவு போட ஆரம்பித்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா டெய்லி உங்களுக்கு ஒரு 2 பேர் தேவைப்படும். 2லேருந்து 4 பேர் தேவைப்படும். ஒரு ஏக்கருக்கு அப்படிங்கிறப்ப 4 பேர் கண்டிப்பாக தேவைப்படும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் எடுக்க வேண்டியது வரும். அதில் வந்து என்னென்னா ஒரு ஏக்கரை வந்து நம்ம பாதியாக பிரிச்சுக்குவோம். பாதியாக ஒரு நாள் வந்து ஒரு அரை ஏக்கர் எடுத்துட்டு அடுத்த நாள் வந்து அரை ஏக்கர் காய் எடுப்போங்க. அப்படி எடுக்கிறப்ப என்னென்னா உங்களுக்கு அந்த 4 பேருக்கு கரெக்டாக வேலை சரியாக இருக்கும். அப்புறம் என்னென்னா குறுகிய பயிர் அப்படிங்கிறதுனால இதை முடிச்சுட்டு அடுத்தது வேறு ஏதாவது போட்டுக்கலாம். அப்படிங்கிறப்ப வருமானம் டபுளாக நம்மளுக்கு கிடைச்சிரும். இப்போ ஒரே இதில் வந்து நமக்கு வருமானம் கிடைக்குது அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்க வேண்டியதில்லை. இப்போ இதில் ஒரு டைம் என்னென்னா நஷ்டம் கூட ஆகலாம். நஷ்டமாகறப்போ அடுத்த டைம் போடுறப்போ அதில் வந்து லாபம் வந்துருங்க. இப்போ விலை இல்லாமல் நஷ்டமாகும். அந்த மாதிரி இருக்கிறப்போ இன்னொரு பட்டம் போடுறப்போ அந்த நஷ்டத்தை வந்து நம்ம ஈடு பண்ணிக்கலாம், ஈடு கொடுத்துக்கலாம். இப்போ ஒரு 15-20 நாளைக்கு முன்னாடி இருந்து என்னென்னா வெண்டை விலை அப்படியே கம்மியாயிருச்சுங்க. ஒரு 10-15 அப்படி இருந்துச்சு. இப்போதான் கொஞ்சம் ஏறி இருக்கு, 20லேருந்து 30 வரைக்கும் வந்திருக்குங்க. இது ஸ்டாண்டர்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 30 to 40 வரைக்கும் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு லாபகரமாக இருக்கும். நீங்கள் அதுக்கு கம்மியாகிறப்போ வந்து நமக்கு நஷ்டமாகும். ஆனால் என்ன வெண்டையில் ஒரே ஒரு ப்ளஸ் என்னென்னா அதிகமாக நஷ்டமாகாது. இப்போ ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு 40,000 நம்ம செலவு பண்ணுறோன்னா அதில் ஒரு 20 ரூபாயாவது கிடைச்சிரும். ஒரு 20,000 நம்மளுக்கு நஷ்டமாகறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஆனால் மற்ற பயிர் எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் 1லேருந்து 1.5 லட்சம் ரூபா இது போட வேண்டியது வரும் முட்டுவடி. ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக நஷ்டமாகறதுக்கும் சான்ஸ் இருக்குது. இது எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தக்காளி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் இந்த யானை தொந்தரவு இருக்கிறதுனால தான் யோசிக்க வேண்டியதாக இருக்குது. மலையடிவாரத்தில் இருக்கிறவங்க வந்து அதிகமாக இதை போடலாங்க. என்ன ரீசன்னா உங்களுக்கு யானை தொந்தரவு, பன்னி தொந்தரவு, அப்புறம் இந்த மயிலோட பிரச்சனை அதெல்லாம் வந்து இருக்காதுங்க. இதை வந்து என்னென்னா மயில் கொத்தாது, யானை வந்தாலும் வந்து இந்த பயிரை வந்து சாப்பிடாது. அப்புறம் பன்னி வந்து இதுக்குள்ளே உள்ளே வர்றதில்லை அதிகமாக. அப்புறம் என்னென்னா உங்களுக்கு ஆள் பிரச்சனை இல்லைன்னா இதை போடலாம். உங்களுக்கு ஆள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இதை போடலாம். ஆள் பிரச்சனை இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு போட வேண்டாம். ஏன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இதை எடுக்க வேண்டியது வரும். நீங்கள் ஒரு நாள் கேப் விட்டுட்டாலும் என்னென்னா காய் முத்திரும். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு நஷ்டத்தில் கொண்டு போய் விட்டுருங்க. இப்போ இதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த சைஸில் வந்து நாங்கள் காய் எடுத்தோம்னா உங்களுக்கு லாபகரமாக இருக்குது. இது வந்து முத்தின காய். இது இந்த மாதிரி ஒரு நாள் எடுக்காமல் விட்டிங்கன்னா இந்த மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி ஆகிறப்ப என்னென்னா உங்களுக்கு மார்க்கெட்டில் விலை போகாது.